Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தாத்தா வந்து பாட்டி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, காவேரி விஜய்க்குள்ள இப்போ வரைக்குமே அந்த அண்டர்ஸ்டாண்டிங்ன்றது இல்லாமல் இருக்கு, அது எனக்கு ரொம்பவே பயமாக இருக்கு. ஆமாம், நான் தான் சொன்னேன், விஜய் காவேரியை பற்றி இனி பயப்பட தேவையில்லை. காவேரிக்கு ஏதாவது ஒன்றுனா விஜயும், விஜய்க்கு ஏதாவது ஒன்றுனா காவேரியும் ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் துடிச்சு போகிறாங்க. அதனால அவங்க பிரிய மாட்டாங்க. வெண்ணிலா இதில் டிஸ்டர்பன்ஸாக இருக்க மாட்டான்னு நினச்சிட்டு இருந்தேன். வெண்ணிலா இப்போ பேசுறதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் முகத்தை திருப்பிட்டு போகிறாங்க. இன்னும் வெண்ணிலாவுக்கு சுய நினைவு வந்து வெண்ணிலா வந்து என்ன முடிவு எடுக்க போறா, எப்படி நடந்துக்க போறா, இது எதுவுமே தெரியாத இவங்க ரெண்டு பேரும் இப்படி நடந்துட்டு இருக்காங்க. இதை நினைக்கும் போது எனக்கு இன்னமும் பயமா இருக்கு, சாரதாவை நினைச்சு இன்னும் பயமா இருக்கு நல்லா சொல்லிட்டு தாத்தா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. கல்யாணி சொல்றாங்க, அப்படியெல்லாம் நீங்க ஒன்றும் பேசாதீங்க, நமக்கு பேரனை பத்தி நல்லாவே தெரியும், நம்ம பேரை யார்கிட்ட எப்படி நடந்துப்பான்றது தெரியும். காவேரி புரிஞ்சுக்கலனா காவேரி புரிய வைக்கிற வேலையை தான் நம்ம செய்யணுமே தவிர விஜயை சந்தேகப்படுறது தப்புன்னு எனக்கு தோணுது. அவனும் புரிஞ்சுக்க மாட்டேன்றான், காவேரியும் புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. இவங்க ரெண்டு பேரை சேர்த்து வைக்கிற வேலையை நம்ம தான் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு இப்போ வந்து பேசிட்டு இருக்காங்க பாட்டியும் தாத்தாவும். பாட்டியும் தாத்தாவும் இப்போ என்ன செய்ய போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.